Hi friends, welcome to TN Spicy. இன்றைக்கி நம்ம கிச்சனில் இந்த சம்மருக்கு ஏற்ற மாதிரி நல்லா சில்லுன்னு Rose Milk எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதே மெத்தடில் Rose Milk செஞ்சு பாருங்கள். பால் பிடிக்காத குழந்தைங்க கூட விருப்பப்பட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம TN Spicy சேனலை இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு பேனில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட கடல் பாசி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு எடுத்திருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இது சைனா கிராஸ்ன்னு கூட சொல்லுவாங்க, எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயும் கிடைக்கும். இப்போது ஒரு 1/4 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். இந்த கடல் பாசி வந்து நல்லா கரைஞ்சி வரணும். இப்போது ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது இது நல்லா கொதித்து கரைஞ்சி வரணும். அந்த அளவுக்கு நாம் இதை வேக வச்சாதான் ஜெல்லி மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் அந்த கடல் பாசி ஃபுல்லாக கரைஞ்சி வரணும். சுகர் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது கடல் பாசி நல்லா கரைஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது இது சூடாக இருக்கும்போதே ஒரு ட்ரேயில் ஊற்றி விட்டுக்கலாம். ட்ரேயில் தான் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு பிளேட்டில் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம்.
நீங்கள் இதை ஒயிட் கலராகவும் பண்ணலாம், இல்லைன்னா கலரில் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். நான் வந்து பிங்க் கலர் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து ஆப்ஷனல், உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதை வந்து ஃப்ரிட்ஜில் ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் அப்படியே ஆற விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்மளுக்கு ஜெல்லி வந்து செட் ஆகி வந்துடும். இப்போது 3 மணி நேரம் கழித்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வந்து விருப்பமோ சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நாம் ரோஸ் மில்கில் சேர்த்துக்கலாம். ரொம்ப பெரிய சைஸாக கட் பண்ண வேணாம், கொஞ்சம் குட்டி குட்டியாகவே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே கூட நீங்கள் சாப்பிட்லாம். நல்லா ஜெல்லி மாதிரி நல்லா சூப்பராக இருக்கும்.
இதை வந்து ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ ஒரு பவுலில் நான் 3/4 லிட்டர் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்திருக்கேன். இதை பவுலில் சேர்த்துக்கலாம். நல்லா கெட்டியான பால் எடுத்துக்கோங்க. இது கூட 1/4 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் உங்களோட இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு Rose Milk எசன்ஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். சுகர் வந்து நல்லா கரையணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு பல்ஸ் விட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். சுகர் வந்து உங்களுக்கு நல்லா கரைஞ்சி வரும். இப்போ நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க ஜெல்லியை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு சேர்க்க விருப்பமோ அந்த அளவுக்கு நீங்கள் நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க ஜெல்லியை சேர்த்துக்கோங்க. இது கூடவே நான் ஊற வச்ச சப்ஜா சீடை வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து சேர்க்கும் போது உங்கள் உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சியாக இருக்கும். ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூட நீங்கள் வேக வச்சு எடுத்த ஜவ்வரிசி கூட சேர்த்துக்கலாம். அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான Rose Milk வந்து நம்ம வீட்டிலேயே ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணி வாங்கி சாப்பிடுவாங்க. நம்ம சேனலில் ஸ்நாக்ஸ் ரெசிபி பொட்டேட்டோ சிப்ஸ் எப்படி செய்கிறதுன்னு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. வேணுங்கிறவங்க மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த Rose Milk Recipe உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.